ஓம் சாந்தி. ஆசிரிய சகோதரிகளுக்காக பாப்தாதாவின் அவ்யக்த முரளியில் உள்ள மகா வாக்கியங்கள். அவ்யக்த வாணி தேதி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. டீச்சர்களுடன் நிமித்த சேவாதாரி ஆவதில் பாக்கியத்தின் பிராப்தியை அனுபவம் செய்கிறீர்களா? சேவைக்கு நிமித்தமாவது என்றால் பொன்னான வாய்ப்பு கிடைப்பதாகும். ஏனென்றால் சேவாதாரிக்கு தானாகவே நினைவு மற்றும் சேவையை தவிர வேறு எதுவுமே இருப்பதில்லை. உண்மையான சேவாதாரி என்றால் இரவும் பகலும் சேவையில் பிஸியாக இருப்பதால் சகஜமாகவே முன்னேற்றத்தின் அனுபவம் செய்வார்கள். இது மாயாஜீத் ஆவதற்கான கூடுதல் லிஃப்ட் ஆகும். ஆக நிமித்த சேவாதாரி எவ்வளவு முன்னேறி செல்ல விரும்புகிறாரோ அவ்வளவு சகஜமாக முன்னேறி செல்ல முடியும். இது விசேஷ வரதானமாகும். ஆக கிடைக்கின்ற கூடுதல் லிஃப்ட் அல்லது பொன்னான வாய்ப்பின் மூலம் லாபத்தை எடுத்துக்கொண்டீர்கள். சேவாதாரி தானாகவே சேவைக்கான பலனை உண்ணக்கூடிய ஆத்மா ஆகிறார். ஏனென்றால் சேவையின் பிரத்யக்ஷ பலன் இப்போதே கிடைக்கிறது. நல்ல தைரியம் வைத்திருக்கிறீர்கள். தைரியசாலி ஆத்மாக்கள் மீது பாப்தாதாவின் உதவி என்ற கை சதா உள்ளது. இந்த உதவியின் மூலம் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறீர்கள் மற்றும் முன்னேற்றத்தில் சென்று கொண்டே இருக்க வேண்டும். பாபாவின் இந்த உதவி எனும் கை சதா காலத்திற்குமான ஆசீர்வாதமாகி விடுகிறது. பாப்தாதா சேவாதாரிகளை பார்த்து விசேஷமாக குஷியடைகிறார். ஏனென்றால் பாப் சமான் காரியத்தில் நிமித்தமாகி இருக்கிறீர்கள். சதா உங்களை போன்ற ஆசிரியர்களை விருத்தி செய்து கொண்டே செல்லுங்கள். சதா புதிய ஊக்கம், புதிய உற்சாகத்தை தனக்குள் தாரணை செய்யுங்கள் மற்றும் மற்றவர்களுக்கும் காண்பியுங்கள். உங்கள் ஊக்கத்தை பார்த்து தானாகவே சேவை நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு சமயமும் ஏதேனும் சேவையின் புதுமைக்கான திட்டத்தை உருவாக்கி கொண்டே இருங்கள். அந்த திட்டம் அதிவேகமான சேவைக்கான விசேஷ சாதனமாக ஆகக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டும். இப்போது அந்த மாதிரி ஏதாவது அற்புதம் செய்து காட்டுங்கள். எப்போது சுயம் நிர்விக்னமாக இருக்கிறீர்களோ, அசையாதவராக இருக்கிறீர்களோ, அப்போது சேவையில் புதுமையை எளிதாக காண்பிக்க முடியும். எவ்வளவு யோகயுக்த் ஆகிறார்களோ அவ்வளவு புதுமை, இதுபோல் செய்ய வேண்டும் என்று டச் ஆகும் மற்றும் நினைவின் பலத்தினால் வெற்றி கிடைத்துவிடும்.
ஆக விசேஷமான ஏதேனும் காரியத்தை செய்து காட்டுங்கள். அவ்யக்தவாணி தேதி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. புது உலகை உருவாக்குவதற்கான கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறீர்கள்தான் இல்லையா? அப்படியானால் புது உலகை உருவாக்குவதற்காக எப்பொழுதுமே புதிய ஊக்கம், புதிய உற்சாகம் இருக்கிறதா? அல்லது விசேஷமான நேரத்தில் மட்டும் ஊக்கம் வருகிறதா? சில நேரம் இருக்கும் ஊக்கம் உற்சாகத்தினால் புது உலகம் ஸ்தாபனையாவதில்லை. எப்பொழுதுமே ஊக்கம் உற்சாகத்தில் இருப்பவர்கள்தான் புது உலகை உருவாக்குவதற்கு பொறுப்பாளர் ஆகிறார்கள். எந்தளவு புது உலகத்தில் அருகாமையில் வந்து கொண்டே இருப்பீர்களோ அந்த அளவே புதிய உலகத்தின் விசேஷ பொருட்களின் விஸ்தாரமும் ஆகிக்கொண்டே இருக்கும். புதிய உலகத்தில் வருபவர்களும் நீங்கள் என்றால் அதை உருவாக்குபவர்களும் நீங்களேதான். உருவாக்குவதில் சக்திகளும் ஈடுபடுத்தப்படுகிறது, நேரமும் எடுக்கிறது. யார் சக்திசாலியான ஆத்மாக்களாக இருப்பார்களோ அவர்கள் எப்போதும் தடைகளை அகற்றிவிட்டு முன்னேறி சென்று கொண்டே இருப்பார்கள். அம்மாதிரி நீங்கள் புதிய உலகத்தின் அஸ்திவாரமாக இருக்கிறீர்கள். ஒருவேளை அஸ்திவாரம் உறுதியற்றதாக இருக்கிறது என்றால் அதன் மேல் உள்ள கட்டிடத்திற்கு என்னவாகும்? எனவே புது உலகை உருவாக்குவதற்கான கடமை உள்ளவர்கள் யாராக இருக்கிறார்களோ அவர்கள் கடுமையாக உழைத்து அஸ்திவாரத்தை உறுதியானதாக ஆக்க வேண்டும். இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு அந்த கட்டிடம் உறுதியாக இருக்கும் அளவிற்கு இப்போது அஸ்திவாரத்தை உறுதியாக ஆக்குங்கள். நீங்கள் உங்களுடைய இருபத்தி ஓரு பிறவிகளுக்கான கட்டிடத்தை தயார் செய்திருக்கிறீர்கள் தான் இல்லையா? நான் தந்தையின் இதய சிம்மாசனதாரி ஆத்மா என்று அனுபவம் செய்கிறீர்களா? இந்த நேரம் இதய சிம்மாசனதாரியாக இருப்பவர் பிறகு உலக ராஜ்யத்தின் சிம்மாசனதாரியாக ஆகிறார். யாருடைய இதயத்தில் ஒரு தந்தையின் நினைவு நிரம்பி இருக்கிறதோ அவர்தான் சிம்மாசனதாரியாக ஆகிறார். எப்படி தந்தையின் இதயத்தில் எப்பொழுதும் குழந்தைகள் நிரம்பி இருக்கிறார்கள், அதேபோல் குழந்தைகளின் இதயத்தில் பாபாவின் நினைவு நிறைந்திருக்கிறது. ஒரு கால் இம்மி அளவேனும் வேறு யாருடைய நினைவு வந்தாலும் பாபாவின் நினைவு நிற்பதில்லை. மன சிம்மாசனதாரி அதாவது தந்தையின் நினைவு சதா மற்றும் இயல்பாக இருக்க வேண்டும். தந்தையை தவிர பாக்கி என்ன வேண்டும்? எனவே நாம் சிம்மாசனதாரி என்ற இதே போதையில் இருங்கள், குஷியில் இருங்கள். அவ்யக்தவாணி தேதி பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.
சேவாதாரி என்றால் சதா நிமித்தமாக இருப்பவர். நிமித்த உணர்வு சேவையில் தானாகவே வெற்றியை உருவாக்கும். நிமித்த உணர்வு இல்லை என்றால் வெற்றி இல்லை. சதா பாபாவுடையவர்களாக இருந்தீர்கள், பாபாவுடையவர்களாக இருக்கிறீர்கள், இனியும் பாபாவுடையவர்களாகவே இருப்பீர்கள். அந்த மாதிரி உறுதிமொழி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? சேவாதாரி என்றால் ஒவ்வொரு அடியும் பாபாவின் அடி மீது வைப்பவர்கள். இதைத்தான் தந்தையை பின்பற்றுவது என சொல்வது. நீங்கள் ஒவ்வொரு அடியிலும் சிரேஷ்ட வழிப்படி சிரேஷ்டமாக ஆக்குகிற சேவாதாரிகள்தாம் இல்லையா? சேவையில் வெற்றி பெறுவதுதான் சேவாதாரியின் சிரேஷ்ட லட்சியம். ஆக அனைவரும் சிரேஷ்ட லட்சியம் வைப்பவர்கள்தாம் இல்லையா? எவ்வளவு சேவையில் மற்றும் சுயத்தில் சுயம் வீணானவை முடிந்து போகின்றனவோ அவ்வளவுதான் சுயம் மற்றும் சேவை சக்திசாலி ஆகின்றது. ஆகவே வீணானவற்றை முடித்துவிட்டு சதா சக்திசாலி ஆக வேண்டும். இதுதான் சேவாதாரிகளின் சிறப்பு. எவ்வளவு சுயம் நிமித்தமாகி இருக்கும் ஆத்மாக்கள் சக்திசாலியாக இருப்பார்களோ அவ்வளவு சேவையும் கூட சக்திசாலியாக இருக்கும். சேவாதாரி என்பதன் அர்த்தமே சேவையில் சதா ஊக்கம் உற்சாகத்தை கொண்டு வருவதாகும். ஊக்கம் உற்சாகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு ஊக்கம் உற்சாகம் கொடுக்க முடியும். ஆகவே சதா பிரத்யக்ஷ ரூபத்தில் ஊக்கம் உற்சாகம் தென்பட வேண்டும். நான் உள்ளேயே இருக்கிறேன், ஆனால் வெளிப்புறத்தில் காணப்படவில்லை என்று அந்த மாதிரி இல்லை. குப்த புருஷார்த்தம் என்பது வேறு, ஆனால் ஊக்கம் உற்சாகம் மறைந்திருக்க முடியாது. முகத்தின் மீது சதா ஊக்கம் உற்சாகத்தின் பொலிவு தானாகவே தென்படும். சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, முகமே பேசும், முகத்தின் ஜொலிப்பு பேசும். அந்த மாதிரி சேவாதாரிதானே. சேவைக்கான பொன்னான வாய்ப்பு இதுவும் சிரேஷ்ட பாக்கியத்தின் அடையாளமாகும். சேவாதாரி ஆவதற்கான பாக்கியமோ கிடைத்துவிட்டது. ஆன் இந்த பாக்கியத்தையும் உருவாக்க வேண்டும். மற்றும் இப்போது நாம் சேவாதாரி நம்பர் ஒன்னா அல்லது நம்பர் டூவா என்பதையும் பார்க்க வேண்டும். ஒரு பாக்கியம் மட்டுமன்று, ஆனால் பாக்கியத்தின் மேல் பாக்கியம் பிராப்தியாகின்றது. எவ்வளவு பாக்கியத்தை அடையச் செய்து கொண்டே செல்கிறீர்களோ அவ்வளவு நம்பர் தானாகவே முன்னால் அதிகரித்து கொண்டே செல்லும். இதைத்தான் பத்மாபதம் பாக்கியவான் என சொல்வது. ஒரு பாடத்தில் மட்டுமில்லை, அனைத்து பாடங்களிலும் வெற்றி சொரூபம். நல்லது. அனைவரிலும் அதிக குஷி யாருக்கு உள்ளது? பாபாவுக்கா உங்களுக்கா? எனக்கு என்று ஏன் நீங்கள் சொல்வதில்லை? துவாபர் யுகத்திலிருந்து பக்தியில் அழைத்தீர்கள் மற்றும் இப்போது அடைந்து விட்டீர்கள் என்றால் எவ்வளவு குஷி இருக்கும். அறுபத்தி மூன்று பிறவிகளாக அடைவதற்கான ஆசை இருந்தது மற்றும் அறுபத்தி மூன்று பிறவிகளின் ஆசை இப்போது நிறைவடைந்து விட்டது என்றால் குஷி உள்ளதில்லையா? இந்த குஷிதான் உலகத்திற்கு குஷி கொடுப்பதாகும்.
நீங்கள் குஷி அடைகிறீர்கள் என்றால் முழு உலகமும் குஷி அடைந்து விடுகிறது. அந்த மாதிரி குஷி கிடைத்துள்ளதில்லையா? எப்போது நீங்கள் மாறுகிறீர்களோ அப்போது உலகமும் மாறிவிடுகிறது. அதுவும் துக்கம் அசாந்தியின் பெயர் அடையாளமே இல்லை என்கிற மாதிரி மாறிவிடுகிறது. ஆகவே சதா குஷியில் நடனமாடிக்கொண்டே இருங்கள். சதா தன்னுடைய சிரேஷ்ட கர்மங்களின் கணக்கை சேமித்து கொண்டே செல்லுங்கள். அனைவருக்கும் குஷியின் கஜானாவை பகிர்ந்தளியுங்கள். இன்றைய உலகத்தில் குஷி இல்லை. அனைவரும் குஷிக்காக யாசிப்பவர்கள்தாம். அவர்களை குஷியினால் நிரப்புங்கள். சதா இதே சேவையில் முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். மனசோர்வடைந்துள்ள ஆத்மாக்களுக்குள் ஊக்கம் உற்சாகத்தை கொண்டு வந்து கொண்டே இருங்கள். எதையும் செய்ய முடியவில்லை, இது நடக்க முடியாது, இதுபோல் மனசோர்வடைந்தவர்களாக ஆகிவிட்டுள்ளனர். ஆனால் நீங்கள் வெற்றியாளராகி வெற்றியாளராக்குவதற்கான ஊக்கம் உற்சாகத்தை அதிகப்படுத்துபவர்கள். சதா வெற்றியின் ஸ்மிருதியினுடைய திலகம் அணிந்தவராக இருக்க வேண்டும். திலகதாரியும் கூட மற்றும் சுயராஜ்ய அதிகாரியும் கூட. இதே ஸ்மிருதியில் சதா இருங்கள். அவ்யக்தவாணி தேதி பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அனைவரும் வெள்ளி விழா கொண்டாடிவிட்டீர்களா? ஆக வேண்டியதோ தங்கம், வெள்ளியாக கூடாதல்லவா? தங்கம் போல் ஆகுவதற்காக இந்த வருடம் என்ன திட்டம் தீட்டியுள்ளீர்கள்? சேவைக்கான திட்டம் தீட்டுகின்றீர்கள். ஆனால் சுய மாற்றம் மற்றும் எல்லையற்ற மாற்றம் இதற்காக என்ன என்ன திட்டம் தீட்டியிருக்கின்றீர்கள்? இதை செய்யலாம் என்று அவரவர் இடத்திற்கான திட்டம் தீட்டுகின்றீர்கள். ஆனால் நீங்கள் ஆதி நிமித்தமானவர்கள் ஆவீர்கள். ஆதலால் எல்லையற்ற திட்டமுடையவர்கள் ஆவீர்கள். நாம் முழு விஸ்வத்திற்கு நன்மை செய்ய வேண்டும் என்பது புத்தியில் தோன்றுகிறது. இது தோன்றுகிறதா? அல்லது இது யாருடைய காரியமோ அவர்களே அறிவார்கள் என்று நினைக்கின்றீர்களா? எப்பொழுதாவது எல்லையற்ற சிந்தனை வருகிறதா? அல்லது தங்களுடைய இடங்களின் சிந்தனை மட்டும் உள்ளதா? உங்களது பெயரோ விஸ்வ கல்யாணக்காரி என்பதாகும். இன்ன இடத்தின் கல்யாணக்காரி என்று கூறுவதில்லை. ஆனால் எல்லையற்ற சேவைக்கான சங்கல்பம் என்ன வருகின்றது? எல்லையற்ற எஜமானராக வேண்டும் அல்லவா? மாநிலத்தின் எஜமானராக கூடாது. சேவாதாரிகளான நிமித்த ஆத்மாக்களிடம் எப்பொழுது இந்த அலை உருவாகிறதோ அப்பொழுது அந்த அலை பிறருக்குள்ளும் உருவாகும். ஒருவேளை உங்களுக்குள் இந்த அலை உருவாகவில்லை என்றால் பிறருக்குள்ளும் உருவாகாது. எனவே சதா எல்லையற்ற அதிகாரி என புரிந்து எல்லையற்ற திட்டத்தை உருவாக்குங்கள். முதல் முக்கியமான விஷயம், எந்தவிதமான எல்லைக்குட்பட்ட பந்தனத்தில் மாட்டியிருக்கவில்லைதானே? பந்தனத்திலிருந்து விடுபட்டவர்களே எல்லையற்ற சேவையில் வெற்றியடைவார்கள். இங்கேயே இது பிரத்யட்சம் ஆகிக் கொண்டிருக்கிறது மற்றும் ஆகிக்கொண்டே இருக்கும். எனவே இந்த வருடத்தில் என்ன விசேஷ தன்மையை காண்பிக்கப் போகின்றீர்கள்?
திட சங்கல்பமோ ஒவ்வொரு வருடமும் செய்கின்றீர்கள். எப்பொழுது அத்தகையதொரு வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுது கூட திட சங்கல்பம் செய்கின்றீர்கள், பிறரை செய்யவும் வைக்கின்றீர்கள். எனவே திட சங்கல்பம் செய்வது கூட சாதாரணமாகிவிட்டது. சொல்லும்பொழுது திட சங்கல்பம் என்று சொல்கின்றீர்கள், ஆனால் செய்வதோ வெறும் சங்கல்பம்தான். ஒருவேளை திடமானதாக இருக்கிறது என்றால் மறுமுறை சங்கல்பம் செய்ய வேண்டியதிருக்காது. திட சங்கல்பம் என்ற இந்த வார்த்தை சாதாரணமானதாக ஆகிவிட்டது. இப்பொழுது எந்த காரியம் செய்யும் பொழுதும் சரி, நாங்கள் திட சங்கல்பம் செய்கின்றோம் என்றுதான் கூறுகின்றீர்கள். ஆனால் அத்தகையதொரு புதிய சாதனத்தை உருவாக்குங்கள். அதன் மூலம் சிந்தித்தல் மற்றும் செயல் ஆகிய இரண்டும் சமமாக வேண்டும். திட்டம் மற்றும் செய்முறை, பிளான் மற்றும் பிராக்டிக்கல் ஆகிய இரண்டும் இணைந்திருக்க வேண்டும். திட்டங்களோ அதிகமாக உள்ளன, ஆனால் நடைமுறையில் பிரச்சனைகளும் வருகின்றன. அதிக முயற்சி செய்ய வேண்டியதாக உள்ளது, எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கிறது. இது இவ்வாறுதான் இருக்கிறது மற்றும் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் எப்பொழுது லட்சியம் உள்ளதோ அப்பொழுது நடைமுறையில் சதா முன்னேறிக்கொண்டே இருப்பீர்கள். ஏதாவது புதுமை தென்பட வேண்டும். இதற்கு இப்பொழுது திட்டம் போடுங்கள். இல்லையெனில் ஒவ்வொரு வருடமும் ஒன்று சேர்கின்றீர்கள், பிறகு எப்படி இருந்ததோ அப்படியே உள்ளது என்று கூறுகின்றீர்கள். ஒருவரையொருவர் அப்படியே பார்க்கின்றீர்கள். மனதிற்கு பிடித்தமானதாக இல்லை. எவ்வளவு விரும்புகிறீர்களோ அவ்வளவு ஏற்படுவதில்லை. அது எவ்வாறு ஏற்படும்? இதற்காகவே கூறப்படுகிறது, யார் முதல் செய்பவர்களோ அவர்கள் அர்ஜுனன் ஆவார்கள். ஒருவர் நிமித்தமாகிவிட்டால் பிறருக்குள் கூட ஊக்கம் உற்சாகம் வந்து விடுகின்றது. எனவே இத்தனை பேர் ஒன்று கூடியிருக்கின்றீர்கள், அத்தகையதொரு செய்முறை திட்டம் போடுங்கள். பாடத்திற்கான தேர்வுகளும் உள்ளன, செய்முறை தேர்வுகளும் உள்ளன. யார் ஆதியிலிருந்து நிமித்தமாகி இருக்கின்றார்களோ அவர்களுடைய பாக்கியம் சிரேஷ்டமானதாகும். இப்பொழுது புதுமை என்ன செய்ய போகின்றீர்கள்? எவ்வாறு பொன்விழா கண்ட நிமித்த ஆத்மாக்களினுடைய அன்பான குழு இருக்கிறது மற்றும் அந்த அன்பான குழுவானது சேவையில் விருத்தி, சேவையில் வெற்றியை பிரத்யட்சமாக காண்பித்துள்ளதோ அவ்வாறு அத்தகைய குழுவை பலனாக உருவாக்குங்கள். அது கோட்டை போல் இருக்க வேண்டும். எவ்வாறு பொன்விழா கண்ட நிமித்த தீதிகள் தாதிகள் எவரெல்லாம் உள்ளனரோ அவர்கள் அன்பு மற்றும் குழுவினுடைய சக்தியின் பிரத்யக்ஷ பலனை காண்பித்திருக்கின்றார்கள் எனில் நீங்களும் பிரத்யக்ஷ பலனை காண்பியுங்கள். எனவே ஒருவருக்கொருவர் அருகாமையில் வருவதற்காக சமமாக ஆக வேண்டும்.
சம்ஸ்காரம் வெவ்வேறாகவே உள்ளது மற்றும் அவ்வாறே இருக்கும். இப்பொழுது ஜெகதாம்பாவை பாருங்கள் மற்றும் பிரம்மாவை பாருங்கள். வெவ்வேறு சம்ஸ்காரம்தான் இருந்தது. இப்பொழுது நிமித்தமாக தீதி தாதிகள் எவரெல்லாம் உள்ளனரோ அவர்களுடைய சம்ஸ்காரம் ஒரே மாதிரி இல்லை. ஆனால் சம்ஸ்காரங்களை இணக்கமாக ஆக்குவதே அன்பின் பிரமாணமாகும். சம்ஸ்காரங்கள் இணக்கமானால்தான் குழு உருவாகும் என்று நினைக்காதீர்கள். அவ்வாறு அல்ல. சம்ஸ்காரங்கள் ஒத்துப்போவதாலேயே குழு உறுதியானதாக ஆகின்றது. நல்லது, இதுவும் நடந்தேறிவிடும். சேவை ஒன்றுதான், ஆனால் நிமித்தமாவது, நிமித்த உணர்வோடு நடப்பது, இதுவே விசேஷ தன்மையாகும். இந்த எல்லையை போக்க வேண்டும் அல்லவா? இதற்காகவே அனைவரையும் மாற்ற வேண்டும் என்ற யோசனை செய்யப்பட்டதல்லவா? ஒரு சென்டரில் உள்ளவர்கள் மற்ற சென்டர்களுக்கு செல்ல வேண்டும். அனைவரும் தயாரா? கட்டளை கொடுக்கப்படும். உங்களுடையது ஹேண்ட்ஸ் அப். உடனடியாக செய்யும் எவரடி நிலை மற்றும் எதுவும் நமது கைகளில் இல்லை. மாறுவதில் லாபமும் உள்ளது. இந்த வருடம் இந்த புதிய விஷயத்தை செய்ய வேண்டும் அல்லவா? மோகத்தை வென்றவராக ஆகியே தீர வேண்டும். தியாகி தபஸ்வியாக ஆகிவிட்ட உங்களுக்கு இது என்ன பெரிய விஷயம்? தியாகமே பாக்கியமாகும். எனவே பாக்கியத்திற்கு முன்னால் இது தியாகமா என்ன? தானே விரும்பி கொடுப்பவர்களுக்கு பரிசு கிடைக்கின்றது. நீங்கள் அனைவரும் துணிச்சலானவர்கள். மாற்றம் என்றால் மாற்றம்தான். யார் வேண்டுமானாலும் செய்ய முடியும். துணிச்சல் உள்ளது என்றால் இது என்ன பெரிய விஷயம்? நல்லது. இந்த வருடம் இந்த புதுமையை செய்ய போகின்றீர்கள். விருப்பம்தானே? யார் எப்பொழுதும் தயார் நிலை என்ற பாடத்தை ஆரம்பத்திலிருந்து படித்துள்ளார்களோ அவர்களிடம் இந்த பலம் உள்ளுக்குள் நிறைந்திருக்கும். எந்த ஒரு கட்டளையையும் கடைபிடிப்பதற்கான பலம் தானாகவே கிடைக்கின்றது. எனவே சதா ஆக்ஞாகாரி, கட்டளைப்படி நடப்பவர்கள் ஆகியிருப்பதற்கான பலம் கிடைத்துள்ளது. நல்லது. சதா சிரேஷ்டமான பாக்கியம் உள்ளது மற்றும் பாக்கியத்தின் காரணமாக சகயோகம் கிடைத்து கொண்டே இருக்கும். புரிந்ததா? அவ்யக்தவாணி தேதி முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. வெளிநாட்டு சேவையில் பொறுப்பில் இருக்கும் டீச்சர்களுக்காக நிமித்தமாக உள்ள சேவாதாரி குழந்தைகளுக்கு பாப்தாதா சதா சமமானவராகுக என்ற வரதானத்தின் மூலம் முன்னேற்றிக் கொண்டே இருக்கிறார். பாப்தாதா அனைவருக்கும் சகோதரர்களாக சக்திகளாக யாரெல்லாம் சேவைக்கு நிமித்தமாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் விசேஷமான கோடான கோடி மடங்கு சிரேஷ்ட ஆத்மாக்களாக புரிந்திருக்கிறார். சேவையின் வெளிப்படையான பலன் குஷி மற்றும் சக்தி. இந்த விசேஷமான அனுபவத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். இப்பொழுது எந்தளவு தன்னை சக்திசாலியாக லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகி சேவை செய்வீர்களோ அந்தளவு விரைவாக நாலா பக்கமும் மேலும் பாபாவின் பிரத்யக்ஷதாவின் கொடி பறக்கும்.
ஒவ்வொருவரும் பொறுப்பான சேவாதாரிகளும் விசேஷமாக சேவையின் வெற்றிக்காக இரண்டு விஷயங்களை கவனத்தில் வைக்க வேண்டும். முதலாவது விஷயம் சம்ஸ்காரங்கள் இணைந்து போவதற்கான ஒற்றுமை. ஒவ்வொரு இடத்திலும் இந்த விசேஷத்தன்மை தென்பட வேண்டும். இரண்டாவது, சதா ஒவ்வொரு பொறுப்பான சேவாதாரிகளும் முதலில் தனக்கு இந்த இரண்டு சான்றிதழ்களை தர வேண்டும். ஒன்று ஒற்றுமை, மற்றொன்று திருப்தி. சம்ஸ்காரம் விதவிதமாக இருக்கும், மேலும் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் கூட சம்ஸ்காரங்களில் மோதல் வருவது அல்லது ஒதுங்கி சென்று தன்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது, இது தன்னுடைய கையில்தான் இருக்கிறது. எது நடந்தாலும் ஒருவேளை ஏதாவது சம்ஸ்காரம் அப்படி இருந்தால் மற்றொருவர் ஒத்துப்போக வேண்டாம். மற்றவர்களிடம் மாற்றம் ஏற்படுகிறதோ இல்லையோ, ஆனால் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் அல்லவா? ஒருவேளை ஒவ்வொருவரும் தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள், புலனடக்க சக்தியை தாரணை செய்கிறீர்கள் என்றால் மற்றவர்களின் சம்ஸ்காரம் கூட அவசியம் சீத்தலமாகிவிடும். எனவே ஒருவர் மற்றவர்களிடம் அன்பான உணர்வோடு, உயர்ந்த உணர்வோடு தொடர்பில் வாருங்கள். ஏனெனில் நிமித்தமான சேவாதாரி என்றாலே பாபாவை வெளிப்படுத்தும் கண்ணாடியாகும். எனவே உங்களுடைய நடைமுறை வாழ்க்கைதான் பாபாவை வெளிப்படுத்தும் கண்ணாடி. ஆகையால் எப்பொழுதுமே பாபா யாராக இருக்கிறாரோ, எப்படி இருக்கிறாரோ அப்படியே வெளிப்படுத்தும் கண்ணாடியாக நமது வாழ்க்கை இருக்க வேண்டும். மற்றபடி முயற்சி மிகவும் நன்றாகவே செய்கிறீர்கள், தைரியம் கூட நன்றாகவே வைக்கிறீர்கள், சேவையின் வளர்ச்சிக்கான ஊக்கம் கூட மிக நன்றாக இருக்கிறது. ஆகையால் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறீர்கள். சேவை செய்வது கூட நன்றாக இருக்கிறது. இப்பொழுது பாபாவை வெளிப்படுத்துவதற்காக நடைமுறை வாழ்க்கையை சதா வெளிப்படுத்துங்கள். இந்த ஞானத்தின் தாரணை செய்வதில் நம்பர் ஒன்றாகத்தான் இருக்கிறீர்கள். ஆனால் சம்ஸ்காரம் இணைவதில் கூட முதல் நம்பரில் இருக்கிறோம் என்று அனைவரும் சேர்ந்து ஒருமித்த குரலில் சொல்லுங்கள். இந்தியாவின் டீச்சர்கள் வேறு, வெளிநாட்டை சேர்ந்த டீச்சர்கள் வேறு என்பது கிடையாது. அனைவரும் ஒன்றுதான். இவர்களோ சேவைக்காக நிமித்தமாக இருக்கிறார்கள். ஸ்தாபனையின் காரியத்தில் உதவியாளர் ஆகியிருக்கிறார்கள். மேலும் இப்பொழுது கூட சகயோகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இயல்பாகவே அனைவரிடத்திலும் விசேஷமான நடிப்பு நடிக்க வேண்டியிருக்கிறது. பாப்தாதாவிடம் நிமித்தமான ஆத்மாக்களுக்குள் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் வேறு, பாரதத்தை சேர்ந்தவர்கள் வேறு என்ற பாகுபாடு கிடையாது. யாருக்கு எந்த சேவையில் விசேஷத்தன்மை இருக்கிறதோ, யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அங்கு அவர்களின் விசேஷ தன்மையின் பயனை பெற வேண்டும். மற்றபடி ஒருவர் மற்றவர்களுக்கு மரியாதை தர வேண்டும். இதுதான் பிராமண குலத்தின் நியமமாகும். அன்பை பெற வேண்டும், மரியாதை அளிக்க வேண்டும். மனிதர்களின் விசேஷ தன்மைக்கு மகத்துவம் கொடுக்கப்படுகிறது, தனி நபருக்கு அல்ல.
பாப்தாதாவை பொறுத்தவரை இன்னும் பின்னால் பின்னால் வருபவர்கள் குறிப்பாக அன்பிற்கு தகுதியானவர்கள். சிறு குழந்தைகளுக்கு கூடுதல் அன்பு கொடுக்கப்படுவது போல. நீங்கள் சிறியவர்கள் அல்ல, நீங்கள் பெரியவர்கள். ஆனால் பாப்தாதாவிடம் சேவாதாரிகளுக்காக சதா மரியாதை இருக்கிறது. ஏனென்றால் உடல் இருக்கிறார்கள் இல்லையா? ஏனென்றால் உடன் இருக்கிறார்கள் இல்லையா? ஒரு கால் நீங்கள் சேவைக்கு நிமித்தமாக ஆகவில்லை என்றால் பாபாவை யார் புரிந்து கொள்வார்கள்? பாப்தாதா வலது கைகள் இல்லாமல் ஸ்தாபனை செய்ய முடியாது. அதனால்தான் பாருங்கள், தூர தூரத்திலிருந்து வலது கைகளை தேர்ந்தெடுத்துள்ளார். அதனால்தான் பிரம்மாவின் கரங்கள் மிகவும் புகழப்படுகின்றன. எனவே நீங்கள் அனைவரும் வலது கைகள் இல்லையா? இடது கைகள் அல்ல. இடது கைகள் அதை பாப்தாதா எதிரானது என்று அழைக்கிறார்கள். வலது கைகள் என்றால் எப்போதும் நேர்மையான செயல்களை செய்பவர்கள், எப்போதும் தங்கள் சரியான அதிகாரத்தின் ஆன்மீக போதையில் இருப்பவர்கள். அப்படிதான் இல்லையா? என்ன நடந்தாலும் பாப்தாதா அதை விரும்புகிறார். அவ்வளவுதான். இந்த மகிழ்ச்சியில் இருங்கள். சரி, சின்னஞ்சிறியவர்களின் அற்புதம் நன்றாக இருப்பதை பாப்தாதா காண்கிறார். ஸ்திதியில் பெரியவர், ஸ்திதியில் சிறியவர் அல்ல. இருப்பினும் தியாகம் குறைவாக செய்யவில்லை. தியாகத்திற்கு வாழ்த்துக்கள். அதனால்தான் பாப்தாதா அனைத்து இரட்டை வெளிநாட்டினர், இரட்டை அதிர்ஷ்டசாலிகள், இரட்டை முடிசூட்டப்பட்டவர்கள் அனைவரையும் இரட்டை என அழைக்கிறார். எனவே சான்றிதழும் இரட்டை இல்லையா? சரி, நூத்தி எட்டின் மாலையில் எத்தனை இரட்டை வெளிநாட்டினர் வருவார்கள்? எல்லோரும் வந்தால் இரட்டை மாலை செய்ய வேண்டும். ஒரு இரட்டை மணிக்கு பதிலாக அனைத்து மணிகளையும் செய்விக்க வேண்டும். இவை நூத்தி எட்டு பக்தி மணிகள். நீங்கள் தயாரானால் பாப்தாதா இரட்டை மணிகளால் ஆன மாலையை செய்விப்பார். இந்த வரம்பு நூத்தி எட்டு தான் நிலையானது அல்ல, அதை அதிகரிக்கலாம். இவை காட்டப்படும் எண்கள் மட்டுமே. எனவே நூத்தி எட்டு என்ற வரம்பை நிர்ணயிக்காதீர்கள். ரேஸ் செய்யுங்கள். அது பக்தி மாலை, இது நடைமுறை மாலை. இப்போது இந்த ஆண்டு மேக்கப் செய்வதற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே மாலையை அணியுங்கள். மாலையில் உள்ள எண்கள் மாறலாம், ஆனால் அது பரவாயில்லை. நல்லது. இப்போது இந்த பதிவேட்டை காட்டுங்கள். ஒரு வருடம் முழுவதும் எந்த ஒரு பிரச்சனை ரூபம் ஆக மாட்டோம். சமாதான சொரூபமாக இருப்போம். பின்னர் பட்டிகள் நடத்துவோம். பிரச்சனைகளுக்கு நேரத்தை செலவிட மாட்டோம் என்று. பாரதத்தில் சேவை முதன் முதலில் தொடங்கிய போது அதை கண்டறிவதில், செட் செய்வதில் நேரம் பிடித்தது. இப்போது புரிந்து கொண்டுள்ளீர்கள். அது எளிதாகிவிட்டது.
எந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும் போதெல்லாம் அந்த நேரத்தில் புத்தியின் லைன் கிளியராக இருக்க வேண்டும். அப்பொழுது டச்சிங் ஆகும். எந்த விதியின் மூலம் இதை சரி செய்யலாம் என்று. அந்த நேரத்தில் பதட்டப்படாதீர்கள். சக்தியின் வடிவத்தில் இருங்கள். மற்றவைகள் தானாகவே லேசானதாகிவிடும். அதனுடைய சண்டை ஏற்பட முடியாது. எப்போதும் பாதுகாப்பாக இருப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக ஆகி அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்தும் ஆலோசனை பெறலாம். ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். சென்டரில் வசிக்கும் அனைவரும் முழு நாளில் ஒரு நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்ளுங்கள். இல்லையெனில் ஒருவர் ஒரு பக்கமாகவும் மற்றொருவர் மறுபக்கமாகவும் இருப்பார்கள். அதன் மூலம் குடும்ப அன்பின் அனுபவம் ஏற்படாது. சுயத்தில் அந்த அன்பின் சக்தி இல்லை என்றால் மற்றவர்களுக்கும் பாபாவின் சிநேகியாக செய்விக்க முடியாது. எனவே ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொள்ளுங்கள், எப்படி இருக்கிறீர்கள் என்று. ஒருவர் நோயில், ஒருவர் மனநல பிரச்சனையில், ஒருவர் உடல் பிரச்சனையில் இருக்கும்போது கேட்பதன் மூலம் நமக்கும் ஒருவர் இருக்கிறார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நீங்கள் எந்த சேவை திட்டத்தையும் செய்வித்தாலும் இருவர் மூவர் சந்தித்து சிறியதாக இருந்தாலும் மற்றவரை ஒப்புக்கொள்ள வைத்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இதில் என்னுடைய கரம் இருக்கிறது என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். குறிப்பாக சேவை சார்ந்த ஆலோசனைகளை ஆலோசனைகளை வழங்குபவர்களுடன் நிச்சயமாக சந்திப்பை நடத்த வேண்டும். ஏனென்றால் அவர்களின் சகயோகம் இல்லாமல் நீங்கள் என்ன செய்ய முடியும்? அன்பு மற்றும் சக்தியின் சமநிலையை கையாண்டு முன்னேறுங்கள். ஓம் சாந்தி.